வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது. நடிகை வைஜெயந்தி மாலா, நடிகர் சிரஞ்சீவிக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கி கௌரவிப்பு. விருதுநகர் மாவட்டம் செங்கமலப்பட்டி பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் 9 பேர் பலி, 10க்கும் மேற்பட்டோர் படுகாயம். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல். அரசு, தனியார் பள்ளிகளில் கோடை விடுமுறையில் அனைத்து வகை பயிற்சிகள், சிறப்பு வகுப்புகள், நிகழ்ச்சிகள் நடத்துவதை தவிர்த்திட வேண்டும். மாவட்ட ஆட்சியர்களுக்கு தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அறிவுறுத்தல். நீலகிரி மாவட்டம் உதகையில் 126வது மலர் கண்காட்சி இன்று தொடக்கம். சுற்றுலாப் பயணிகளை கவர அசத்தல் அலங்காரம். ராட்வீலர்ஸ், டெரியர் உட்பட 23 வகை நாய் இனங்களுக்கு தடை. தமிழ்நாடு பிராணிகள் நலவாரியம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை உத்தரவு. பிரதமர் மோடியின் கையை விட்டு தேர்தல் நழுவிக் கொண்டிருக்கிறது என ராகுல்காந்தி விமர்சனம். மோடி மீண்டும் பிரதமராகப் போவதில்லை எனவும் பேச்சு. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு. முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை எதிர்ப்பு. IPL தொடரில் பஞ்சாப் அணியை எளிதில் வீழ்த்திய பெங்களூரு அணி 60 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி. IPL தொடரின் 59வது போட்டியில் Chennai Super Kings Gujarat Titans இடையே இன்று பலப்பரீட்சை. அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு போட்டி தொடக்கம். தமிழகத்தின் 15 மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும். இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாட்டில் வெப்ப அலை வீசுவதால் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் எவ்வித சிறப்பு வகுப்புகளையும் நடத்தக்கூடாது என அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் தலைமை செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அதிகபட்ச வெப்பம் பதிவாகக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் வெப்பம் சார்ந்த நோய்களால் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது. இந்நிலையில் வெப்ப அலையின் தாக்கத்திலிருந்து மாணவ மாணவிகளை பாதுகாக்க வேண்டி கோடை விடுமுறை நாட்களில் அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளும் சிறப்பு வகுப்புகளை தவிர்த்திட வேண்டும் என்றும் இதனை அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் உறுதி செய்ய வேண்டும் என்றும் தலைமை செயலாளர் அறிவுறுத்தியுள்ளார். பிரதமர் மோடியை கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாக்கி காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி காணொலி வெளியிட்டுள்ளார். அதில் பிரதமர் மோடி மீண்டும் பிரதமராகப் போவதில்லை எனவும் அவரது கையை விட்டு தேர்தல் நழுவிக் கொண்டிருப்பதாகவும் ராகுல்காந்தி பேசியுள்ளார். வேலையில்லா திண்டாட்டம் மிகப்பெரிய பிரச்சினையாக இருப்பதாக தெரிவித்துள்ள ராகுல்காந்தி, ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவோம் என பொய் வாக்குறுதி வழங்கியதாக மோடி மீது குற்றம் சுமத்தியுள்ளார். பண மதிப்பிழப்பு, GST உள்ளிட்டவற்றை அதானி போன்ற மனிதர்களுக்கு செய்ததாக பிரதமர் மோடியை ராகுல்காந்தி சாடியுள்ளார்.
இந்தியாவில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக பத்ம விருதுகளை வழங்கும் நிகழ்ச்சி டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்றது. இதில் சினிமா பிரபலமும் நடன கலைஞருமான வைஜெயந்தி மாலாவுக்கு பத்ம விபூஷன் விருதினை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். அதேபோல் நடிகர் சிரஞ்சீவி பத்ம விபூஷன் விருதை பெற்றார். அரவிந்த் மருத்துவமனை இயக்குநர் மருத்துவர் நாச்சியாருக்கு பத்மஸ்ரீ விருது, ஸ்குவாஷ் வீராங்கனை ஜோஸ்னா சின்னப்பாவுக்கு பத்மஸ்ரீ விருது, வள்ளி ஒயில் கும்மி நடன கலைஞர் பத்ரப்பனுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டன. மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்திற்கான பத்மபூஷன் விருதை அவரது மனைவி பிரேமலதா விஜயகாந்த் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் பெற்றுக் கொண்டார்.
கேப்டன் இல்லை அப்படிங்கின்ற ஒரு மிகப்பெரிய மன வலி எங்களுக்குள்ளே இருக்குது. நம்ம கூட இல்லைனாலும் கேப்டனுக்கு இந்த அவார்டை நாங்கள் நேரடியாக சமர்ப்பிக்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, அவரை விரும்பிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் கேப்டனுடைய அந்த உயரிய விருதான பத்மபூஷன் அவார்டை நாங்கள் அவங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த விருதை கேப்டனுடைய கோவிலுக்கு சென்று அவருக்கு இந்த விருதை அவருக்கு காலடியில் வச்சு அந்த ட்ரிபியூட்டை நாங்கள் கேப்டனுக்கு செலுத்த இருக்கிறோம்.
சிவகாசியை அடுத்த செங்கமலப்பட்டியில் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட பயங்கர விபத்தில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். படுகாயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடும் வெயில் காரணமாக பட்டாசு மூலப்பொருட்களில் உராய்வு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. விபத்து குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை சரக டிஐஜி ரம்யா பாரதி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இந்நிலையில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற்று அரசு நிவாரண உதவிகளை வழங்கும் என்றும் உறுதியளித்துள்ளார். அதேபோல் பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரங்கல் தெரிவித்துள்ளார். காயமடைந்தோர் விரைந்து குணமடைய பிரார்த்திப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஆலை உரிமையாளர், போர்மேன், மேனேஜர் உள்ளிட்டோர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விபத்து நடந்த ஆலையில் ஆய்வு மேற்கொண்ட விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஃபெரோஸ்கான் அப்துல்லா, ஆலைக்கு லைசன்ஸ் வைத்துள்ளவர் மீதும் குத்தகைக்கு விடப்பட்டிருந்தால் அவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மேலும் குற்றவாளிகளை கைது செய்ய 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சென்னையில் நாய் கடித்து சிகிச்சை பெற்று வந்த 5 வயது சிறுமிக்கு அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. கடந்த 5ஆம் தேதி சென்னை நுங்கம்பாக்கம் பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த 5 வயது சிறுமியை நாய் கடித்ததில் அவர் படுகாயங்களுடன் அப்பல்லோ குழந்தைகள் நல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிறுமிக்கு அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்ததை அடுத்து கூடுதல் தலைமை செயலாளர் மற்றும் ஆணையாளர் சிறுமியின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தனர். மேலும் மருத்துவர்கள் கண்காணிப்பில் சிறுமி நலமுடன் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட நாய் கலப்பினங்களை இறக்குமதி செய்யவும், இனப்பெருக்கம் செய்யவும், விற்பனை செய்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை தெரிவித்துள்ளது. தடை செய்யப்பட்ட நாய்களை வளர்ப்பு பிராணியாக வைத்திருப்போர் அவற்றை உடனடியாக கருத்தடை அறுவை சிகிச்சை செய்து இனப்பெருக்கம் செய்யாதவாறு பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாய் வளர்ப்பவர்கள் நாயை பொது இடங்களுக்கு அழைத்து செல்லும்போது கட்டாயமாக இணைப்பு சங்கிலியும் தற்காப்பு முகக்கவசமும் அணிவித்து அழைத்து செல்ல வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நல்ல தரமான கழுத்துப்பட்டை மற்றும் தோள்பட்டை அணிவித்து நாய் உரிமையாளர்கள் தங்கள் செல்லப்பிராணிகளை வெளியே அழைத்து செல்வது செல்லப்பிராணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பாக அமையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையில் 126வது மலர் கண்காட்சி இன்று தொடங்குகிறது. 30,000 மலர் தொட்டிகளில் மலர்கள் அலங்காரம் செய்யப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட உள்ளது. அதேபோல் 19வது ரோஜா கண்காட்சி அரசு ரோஜா பூங்காவில் நடைபெறவுள்ளது. இதில் வன விலங்குகளின் வடிவங்கள் மலர்களால் அலங்கரிக்கப்பட உள்ளது. மலர் கண்காட்சியை முன்னிட்டு சுமார் 600 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடவுள்ளனர். தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் பல்வேறு பகுதிகளில் திடீரென மழை பெய்தது. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளான பட்டணம் வேடுகம், புதுப்பட்டி, நாமகிரிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்தது. நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியிலும் சுமார் 30 நிமிடங்களுக்கு மேலாக மழை பெய்தது. இதேபோல் தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் இடி மின்னலுடன் மழை பெய்தது. மேலும் கோவை நகர பகுதியிலும் பரவலாக மழை பெய்ததால் வெயிலின் தாக்கம் குறைந்து காணப்பட்டது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள யூடியூபர் சவுக்கு சங்கரை மேலும் 2 வழக்குகளில் சென்னை போலீசார் கைது செய்தனர். சென்னையில் பத்திரிகையாளர் சந்தியா ரவிசங்கர், தமிழர் முன்னேற்றப் படையைச் சேர்ந்த வீரலட்சுமி அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த 2 வழக்குகள் தொடர்பாக கோவை சிறையில் உள்ள சவுக்கு சங்கரை சென்னை போலீசார் கைது செய்தனர். அவரை சென்னை அழைத்து வராமல் கோவை மாவட்ட முதன்மை நீதிமன்றத்திலேயே ஆஜர்படுத்தி ரிமாண்ட் செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதுவரை சவுக்கு சங்கர் 5 வழக்குகளில் கைது செய்யப்பட்டுள்ளார். பல்வேறு மாவட்டங்களிலும் புகார்கள் பதிவாகியுள்ளதால் அந்த வழக்குகளிலும் அடுத்தடுத்து கைது செய்யப்படுவார் என கூறப்படுகிறது. தமிழின பெருமைகளை காக்க காங்கிரஸ் உடனான உறவுகளை முறித்துக் கொள்வாரா என்று பிரதமர் விட்ட சவாலை ஏற்க முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தைரியம் இருக்கிறதா என்று தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தேர்தலில் தனியாக நிற்க காங்கிரசுக்கு தைரியம் இருக்கிறதா என கேள்வி எழுப்பினார்.
பிரதமர் ஒரு சவால் விட்டிருக்காரு, முதல்வருக்கு அந்த பதில் கொடுக்கறதுக்கு தைரியம் இருக்கா? அதே மாதிரி இவ்வளோ பெரிய சவால் விடும்போது காங்கிரஸுக்கு திமுகவே வேண்டாம் சொல்லிட்டு எங்களால தனியா நிக்க முடியும் அப்படின்னு ஒரு தைரியம் இருக்கா? இன்னைக்கு இந்தியா பிளாக்ல வந்து நாங்க தான் ஜெயிக்க போறோம், ராகுல் காந்தி தான் பிரதமரா வர போறாருன்னு நான் சொல்லக்கூடியவங்க ஏன் தமிழ்நாட்டுல வந்து அவங்களால தனியா நிக்க முடியல? ஏன் ராகுல் காந்தி அவருடைய அமேதியில இருந்து நிக்க முடியல? ஏன் பிரியங்கா காந்தி போட்டியிடல? ஸோ ராய்வழியில சோனியா காந்தி நிக்க.
மாநிலங்களவை உறுப்பினராகி மக்களுக்கு சேவையாற்ற விரும்புவதாக பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வதேரா தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், யாருக்கும் பதிலளிப்பதற்காக தான் முழுநேர அரசியலில் வரவேண்டும் என நினைக்கவில்லை என்றார். நாடு முழுவதும் உள்ள மக்களுக்காக தான் தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருப்பதாக தெரிவித்த அவர், அமேதி, ரேபரேலி, மொராதாபாத் ஆகிய தொகுதிகளுக்கும் தொடர்ந்து பயணம் மேற்கொள்வேன் என்று தெரிவித்தார். மக்களின் ஆசிகளை பெறுவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் நிச்சயம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் முழுநேர அரசியலில் ஈடுபடுவேன் என்றும் தெரிவித்தார். பணி நீக்கம் செய்யப்பட்ட 25 ஏர் இண்டியா ஊழியர்களை மீண்டும் பணியமர்த்த அந்நிறுவனம் முடிவு செய்துள்ளது. ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸின் விமான நிறுவன கேபின் குழு ஊழியர்கள் விடுப்பு எடுக்கும் போராட்டங்களில் ஈடுபட்டதால் 25 ஊழியர்களை அந்நிறுவனம் பணி நீக்கம் செய்து நடவடிக்கை எடுத்தது. இந்நிலையில் இவ்விவகாரம் தொடர்பாக விமான நிறுவனம் மற்றும் பணியாளர்கள் சங்கம் ஆகியோர் இடையே சமரச பேச்சுவார்த்தை ஏற்படுத்த மத்திய தொழிலாளர் நல ஆணையம் அழைப்பு விடுத்தது. அப்போது நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டதால் ஊழியர்கள் மீதான பணி நீக்க நடவடிக்கை திரும்பப் பெறுவதாக நிறுவனம் அறிவித்துள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை ஆட்சேபம் தெரிவித்து மனு தாக்கல் செய்துள்ளது. தேர்தல் பரப்புரையில் எந்த அரசியல்வாதிக்கும் இடைக்கால ஜாமீன் வழங்கவில்லை என அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் 5 மாநில தேர்தலை காரணம் காட்டி அரவிந்த் கெஜ்ரிவால் ஏற்கனவே சம்மனுக்கு ஆஜராகவில்லை. ஒருவேளை இடைக்கால ஜாமீன் வழங்கும் பட்சத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தனிச்சலுகை வழங்கியதாக ஆகும் என அமலாக்கத்துறை தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது அமலாக்கத்துறை நாளை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளது. மார்ச் 21ஆம் தேதி கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நீதிமன்ற காவல் மே 20 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தன்னை கைது செய்ததற்கு எதிராக அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை இன்று உச்சநீதிமன்றம் விசாரிக்கவுள்ளது. அப்போது இடைக்கால ஜாமீன் வழங்குவது குறித்து உத்தரவு பிறப்பிக்கவுள்ளது. இந்நிலையில் கெஜ்ரிவாலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகையை இன்று சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய அமலாக்கத்துறை முடிவு செய்துள்ளது. பிரஜ்வால் ரேவண்ணா வழக்கில் 700 பெண்கள் புகார் அளித்துள்ளதாக கூறப்படுவது தவறான தகவல் என்று தேசிய மகளிர் ஆணையம் விளக்கமளித்துள்ளது. பெண்களுக்கு எதிராக நடத்தப்படும் வன்முறை, பாலியல் துஷ்பிரயோகத்தை கண்டிப்பதில் உறுதியுடன் இருப்பதாக தேசிய மகளிர் ஆணையம் கூறியுள்ளது. பிரஜ்வல் ரேவண்ணா விவகாரத்தில் கர்நாடக டிஜிபிக்கு நோட்டீஸ் அனுப்பியதாகவும் வழக்கில் ஏற்படும் முன்னேற்றங்கள் குறித்து கவனித்து வருவதாகவும் தேசிய மகளிர் ஆணையம் விளக்கமளித்துள்ளது. இந்நிலையில் பிரஜ்வல் ரேவண்ணா வீடியோ விவகாரத்தை சிபிஐ விசாரிக்க பரிந்துரைக்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமி கர்நாடக ஆளுநருக்கு கடிதம் எழுதியுள்ளார். பிரஜ்வல் வீடியோ விவகாரத்தில் கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமாருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டி.கே. சிவக்குமாரை அமைச்சரவையிலிருந்து நீக்க கர்நாடக முதலமைச்சருக்கு பரிந்துரைக்க வேண்டும் என ஆளுநர் தாவர்சந்த் கெலாட் உத்தரவிட வேண்டும் என கடிதம் வாயிலாக குமாரசாமி கேட்டுக் கொண்டுள்ளார்.
கேரள மாநிலத்தில் தற்போது வெப்ப அலை வீசி வரும் நிலையில் கடந்த ஒரு வாரத்தில் 39,654 பேர் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் 29 பேருக்கு டெங்கு காய்ச்சலும் 11 பேருக்கு வெஸ்ட் நைல் காய்ச்சலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் 19 பேருக்கு H1N1 காய்ச்சல் பாதிக்கப்பட்டிருக்கிறது. காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் அரசு மருத்துவமனைகளில் தரையில் படுத்து சிகிச்சை பெறும் நிலைக்கு நோயாளிகள் தள்ளப்பட்டுள்ளனர். கோடை காலத்தில் அதிகரித்து வரும் காய்ச்சலால் மக்கள் பீதியடைய தொடங்கியுள்ளனர். இந்தியாவும் நேபாளமும் எல்லை விவகாரங்களை நிர்ணயிக்கப்பட்ட தளங்கள் மூலம் விவாதித்து வருவதாக வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. அண்மையில் நேபாளத்தின் 100 ரூபாய் தாளில் இந்தியாவின் பகுதிகள் தங்களது பகுதிகளாக வரைபடம் வெளியிட்டிருந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் ரந்திர் ஜெய்ஸ்வால், இந்தியாவும் நேபாளமும் எல்லை விவகாரங்களில் நிர்ணயிக்கப்பட்ட தளங்கள் மூலம் விவாதித்து வருவதாக தெரிவித்தார். ஒருதலைபட்சமான எந்த செயல்பாடுகளும் கள யதார்த்தத்தையோ சூழ்நிலையையோ மாற்றிவிட முடியாது என குறிப்பிட்டார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் 6 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி நெல்லை, தேனி, தென்காசி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வருகிற 12ஆம் தேதி கோவை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை நகரின் ஒரு சில பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. IPL தொடரில் பஞ்சாப் அணியை பெங்களூரு அணி எளிதில் வீழ்த்தியது. தரம்சாலாவில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி கேப்டன் சாம் கரன் பந்துவீச்சை தேர்வு செய்தார். பெங்களூரு அணியில் தொடக்க வீரராக களமிறங்கிய நட்சத்திர வீரர் விராட் கோலி அதிரடியாக விளையாடி ரன் வேட்டையில் ஈடுபட்டார். ரஜத் பட்டிதாருடன் இணைந்து அதிரடியாக விளையாடிய கோலி 47 பந்துகளில் 6 சிக்சர்களுடன் 92 ரன்களை குவித்தார். ரஜத் பட்டிதார் வெறும் 23 பந்துகளில் 55 ரன்களை குவித்து அசத்தினார். இறுதிக்கட்டத்தில் அதிரடியாக விளையாடிய கேமரான் கிரீன் 27 பந்துகளில் 46 ரன்களும், தினேஷ் கார்த்திக் 7 பந்துகளில் 18 ரன்களும் குவித்தனர். இதன் மூலம் 20 ஓவர்களில் RCB 241 ரன்களை சேர்த்தது. 242 ரன்கள் என்ற இமாலய இலக்கை நோக்கி விளையாடிய பஞ்சாப் அணி 181 ரன்களுக்கு ஆட்டமிழந்து 60 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. மேலும் நடப்பு IPL தொடரிலிருந்தும் பஞ்சாப் அணி வெளியேறியது. பேட்டிங் மற்றும் ஃபீல்டிங்கில் அசத்திய விராட் கோலி ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். IPL தொடரின் 59வது போட்டியில் நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் முன்னாள் சாம்பியன் குஜராத் டைட்டன்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற சென்னை அணிக்கு இந்த போட்டி மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ள குஜராத் அணிக்கு தொடரில் உயிர்ப்புடன் இருக்க இந்த போட்டியில் வெற்றி அவசியமாகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது. நடிகை வைஜெயந்தி மாலா, நடிகர் சிரஞ்சீவிக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கி கௌரவிப்பு. விருதுநகர் மாவட்டம் செங்கமலப்பட்டி பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் 9 பேர் பலி, 10க்கும் மேற்பட்டோர் படுகாயம். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல். அரசு, தனியார் பள்ளிகளில் கோடை விடுமுறையில் அனைத்து வகை பயிற்சிகள், சிறப்பு வகுப்புகள், நிகழ்ச்சிகள் நடத்துவதை தவிர்த்திட வேண்டும். மாவட்ட ஆட்சியர்களுக்கு தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அறிவுறுத்தல். நீலகிரி மாவட்டம் உதகையில் 126வது மலர் கண்காட்சி இன்று தொடக்கம். சுற்றுலாப் பயணிகளை கவர அசத்தல் அலங்காரம். ராட்வீலர்ஸ், டெரியர் உட்பட 23 வகை நாய் இனங்களுக்கு தடை. தமிழ்நாடு பிராணிகள் நலவாரியம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை உத்தரவு. பிரதமர் மோடியின் கையை விட்டு தேர்தல் நழுவிக் கொண்டிருக்கிறது என ராகுல்காந்தி விமர்சனம். மோடி மீண்டும் பிரதமராகப் போவதில்லை எனவும் பேச்சு. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு. முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை எதிர்ப்பு. IPL தொடரில் பஞ்சாப் அணியை எளிதில் வீழ்த்திய பெங்களூரு அணி 60 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி. IPL தொடரின் 59வது போட்டியில் Chennai Super Kings Gujarat Titans இடையே இன்று பலப்பரீட்சை. அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு போட்டி தொடக்கம். தமிழகத்தின் 15 மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும். இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.